அவரை சிறந்த முறையில் பணியாற்றுவதற்கு ஏதுவாக அமைந்திருக்கிறது. தேர்தல் களத்திற்கும் நம்முடைய தமிழக வெற்றிக் கழகம் என்பது எல்லோராலும் இன்றைக்கு வரவேற்கப்படுகிற புதிய மாற்றத்தை உருவாக்கப்படுகிற ஒரு இயக்கமாக தமிழக வெற்றிக் கழகம் இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் மக்கள் விரும்புகிறார்கள், எதிர்கால தமிழகத்தை ஆளுவதற்கு தமிழக வெற்றிக் கழகத்துடைய தலைவர் புதிதாக தோன்றியிருக்கிறார். அவர் வருகிற போதுதான் தமிழகம் ஒரு திருப்பணியை உருவாக்க முடியும் என்ற எண்ணங்கள் மக்கள் மனதில் இருக்கிறது. அதைத்தான் தேர்தல் முடிவுகள் விரைவில் அறிவிக்கப்படுகிறார். இதை நான் சொல்வதற்கு காரணம், எல்லோருடைய உள்ளங்களையும் பார்க்கின்ற போது இன்றைக்கு ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு இங்கே இடத்தில் வந்தார். நிகழ்ச்சிக்கு வருகிற போது நெடுங்குளம் என்ற ஊர், அந்த ஊரில் இருக்கின்றவர்கள் எனக்கு பத்திரிகை கொண்டு வந்து தந்தார். அப்போது அவர் சொன்னார்கள், எங்கள் வீட்டில் ஐந்து ஓட்டுகள் இருக்கிறது. ஒருவர் சொன்னார், பத்திரிகை அவர்கள் கொடுத்து எனக்கு வந்தார்கள் குடும்பத்தில். நான் திமுக காரன், இதுவரைக்கும் திமுக தவிர மாற்றி போட்டது இல்லை. எங்க வீட்டுக்கு அஞ்சு ஓட்டு வந்து வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய்க்குத்தான் நான் போட போறான்னு சொன்னாங்க. நானே ஆச்சரியப்பட்டேன். அந்த பெரியவர் அப்படி சொல்லுகிற போது நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஒவ்வொரு இல்லங்களிலும் பெண்களும் இளைஞர்களும் ஒரு மாற்றத்தை தமிழகத்திலே விரும்புகிறார்கள், அவர் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. ஆகவே அப்படிப்பட்ட நிலையில்தான் தமிழகத்தில் ஒரு புதிய வாழ மாற்றத்தை உருவாக்குவதற்கு, தமிழகம் ஒரு சிறந்த மாநிலமாக திகழ்வதற்கு அது ஏதுவாக அமைந்திருக்கிறது. இங்கே கூட கேட்பார்கள். இப்போது நான் புதிதாக இணைந்திருப்பதற்கு காரணமே உங்களுக்கெல்லாம் தெரிய வேண்டும் என்பதற்காக ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். ஐம்பது ஆண்டு கால அரசியலில் ஒரே மணித்துளியில் அடிப்படை உறுப்பினர்கள் நீக்கப்பட்டிருக்கிறேன். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு சொன்னாங்களே எல்லோரும் இணைய வேண்டும் என்றுதான் சொன்னேன். இப்போது இணைவதற்கு அவர்கள் தலைகீழாக தோப்புக்கரணம் போட்டுக் கொண்டிருக்கிறார், ஒவ்வொருவரும் கெஞ்சி கொண்டிருக்கிறார். இதுதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கே எனக்கு இந்த பனிஷ்மெண்ட். இப்போது எத்தனை கூட்டணி வந்தாலும் எவ்வளவு பேர் வந்தாலும், நேற்றைய தினம் நம்முடைய தலைவர் சொன்னார், நமக்கும் திமுகவுக்கும் போட்டியை தவிர பாரதிய ஜனதா கட்சியோடும் கூட்டணியில் இருக்கிற பத்து கட்சி கூட்டணியை பற்றி நாம் கவலைப்பட தேவையில்லை என்று சொல்லிவிட்டார். ஆகவே அந்த நிலைதான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறது. தமிழக மண்ணை பொறுத்தவரையிலும் மாற்றங்கள் விரும்புவார்கள். எதிர்கால தமிழகத்தை ஆள்வதற்கு இனி இவரை தவிர யாராலும் முடியாத ஒரு மாற்றம் உருவாக்கப்படும் என்றுதான் தமிழகத்தினுடைய வெற்றி கழகத்துடைய தலைவர் வெற்றி தளபதியை இன்றைக்கு மக்கள் விரும்புகிறார்கள். அந்த விருப்பம் நிறைவேறுகிற காலம் விரைவில் இருக்கிறது என்பதை நான் எடுத்துச் சொல்ல விரும்புகிறேன். மலேசிய மண்ணே வியந்து போய்விட்டது. அண்டை நாடுகளில் இருக்கிற ஒரு நாட்டில் ஒரு நிகழ்ச்சிக்கு செல்கிற போதே அங்கே இருக்கின்ற வரவேற்பு, அங்கே இருக்கின்ற நிகழ்ச்சிகள், மலேசிய மண்ணில் ஒரு நாள் கூட போக்குவரத்து நெரிசல் ஏற்படவில்லை என்ற நிலைதான் இருந்திருக்கிறதே தவிர, இந்த நிகழ்ச்சி முடிந்ததற்கு பிறகு மூன்று மணி நேரம் அண்டை மா நாடுகளை சார்ந்தவர்கள் வெளியே செல்வதற்கு அவ்வளவு சூழ்நிலைகள் அங்கே போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு இருக்கிறது என்ற நிலையை இன்றைக்கும் மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார். ஒன்றே ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். வெளிநாடுகளிலிருந்து மூன்று லட்சம் பேர்கள் இங்கே தமிழ்நாட்டிற்கு வருகை தந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு வாக்களிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். வெற்றி தளபதி வெற்றி பெறுவதற்காக. ஏன்னா சும்மா சொல்ல, நீங்க வந்து எல்லாம் புக் பண்ணி வச்சிருக்காங்க. டேட்டை எந்த டேட்ல பார்த்துட்டு இருக்காங்க, வெயிட் பண்றாங்க. தேதி அறிவித்தால் இரண்டு நாட்களுக்கு முன்னாலே ஒவ்வொருவரும் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ரூபாய் செலவு செய்துவிட்டு ஒரு ஓட்டை போடுவதற்காக அங்கே வருகிறார் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் இனி மாற்றத்தை உருவாக்குற காலம்தான் புதிய தோன்றலாக இருக்கின்ற தமிழக வெற்றி கழகத்துடைய வெற்றி தளபதி தான் தமிழ்நாட்டை ஆளப்போகிறார் என்ற வரலாறு படைக்கின்ற நிலை இருக்கிறார். ஏன்னா நான் காமெடியா சொல்றேன், சீரியஸா சொல்றேன். இது ஏன்னா நீங்க யார் வேணாலும் எங்க வேணாலும் சர்வே பண்ணிக்கலாம். அண்டை நாடுகளில் இருக்கிற தமிழர்கள் வாக்களிக்க தயாராக இருக்கிறார். இது வந்து எங்கேன்னு சொன்னா அவங்க லேண்டிங் ஆகி வர்றது துபாய், இன்னொரு இடம் இது. இரண்டு இடத்துல அங்கே பதிவு செய்யப்பட்டவர்கள் எந்த தேதி என்பதுதான் அவன் குறிப்பிட்ட உடனேயே வருகை தர இருக்கிறார். இது வரலாறு, இந்தியாவிலே புதிய வரலாறு உருவாக்கப்பட இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். புதிய வரலாற்றை மட்டுமல்ல, புதிய தமிழகத்தை உருவாக்குவதற்கு சக்தி வாய்ந்த தலைவராக தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் வெற்றி தலைவர் வருவார். அவரை எந்த சக்தியாலும் தடுத்து நிறுத்த முடியாது என்ற வரலாறு மக்களால் படைக்கப்படும் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அலுவலக திறப்பாளர்கள் கலந்து கொண்டு வெள்ளாங்கோயில் பகுதியிலே இருக்கிற மக்களுக்கு பயனளிக்கின்ற வகையில் அவர் கொடுக்கப்படுகிற மனுக்களை பெற்று அதற்கான உரிய நடவடிக்கை மேற்கொள்வதற்காக தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக இன்று அலுவலகம் திறக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒவ்வொரு அலுவலகம் திறப்பதற்கு காரணம் எதிர்கால தமிழகத்தை ஆளப்போகிற தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவருடைய எதிர்காலம் பிரகாசமுள்ள எதிர்காலமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை எங்களால் காண முடிகிறது. குறிப்பாக இல்லங்கள் தோறும் எல்லோரும் கேட்டால் இரண்டு கோடியே பதினேழு லட்சம் உறுப்பினர் உறுப்பினர் அட்டை குடும்ப அட்டை வைத்துக் கொண்டிருக்கிற இல்லங்களில் அனைத்து இல்லங்களிலும் டிவி கேவுடைய தலைவர் வெற்றி தளபதியுடைய குரல் அங்கே ஒலிக்கப்பட்டிருக்கிறது என்ற நிலை தமிழ்நாட்டிலே உருவாகி கொண்டிருக்கிறது. ஆகவே நேற்றைய தினம் முன்தினம் நடைபெற்ற மூன்றாவது ஆண்டு இரண்டு ஆண்டு முடிந்து மூன்றாவது ஆண்டு துவக்கத்தில் அவர் சிறந்த உரையை அங்கே ஆற்றினார்கள். ஆகவே பல்வேறு பணிகளை நல்லாட்சி தமிழகத்தை நடத்துவதற்கு, நேர்மையான ஆட்சி தமிழகத்தில் உருவாக்குவதற்கு, சட்டொழுங்கை பேணி காப்பதற்கு, பெண்களுக்கு முழு பாதுகாப்பு அளிப்பதற்கு, எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு அனைவருக்கும் இல்லங்கள் தோறும் வீடற்ற அனைவருக்கும் வீடுகள் கட்டித் தருவதற்கு, இரண்டு சக்கர வாகனங்கள் இல்லாதவர்களுக்கு இரண்டு சக்கர வாகனங்கள் வழங்குவதற்கும் காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற செயல் வீரர் கூட்டத்தில் அவர் அங்கே உரையாற்றினார். அவருடைய இலக்கு என்பது தமிழகத்தில் ஒரு புதிய வரலாற்றை உருவாக்குவதற்கு, தமிழகத்தை பொறுத்தவரையிலும் இந்தியாவிற்கு ஒரு எடுத்துக்காட்டான மாநிலமாக திகழ்வதற்கு முழுமையாக அவர் நின்று அந்த பணிகளை ஆற்றி வருகிறார். குறிப்பாக தமிழக மக்களும் அதைத்தான் இன்றைக்கு விரும்புகிறார்கள், ஒரு மாற்றத்தை. ஆகவே இரு கட்சியும் ஆண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகும் நடைபெறுகிற ஒவ்வொரு நிகழ்வை நாம் பார்க்கின்ற போது இன்று ஒரு மாற்றங்கள் தேவை என்ற நிலையில் மக்கள் விரும்புகிறார்கள். ஆகவே அந்த விருப்பத்திற்கேற்ப ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே திரைப்படத்திலே ஆண்டிற்கு வந்த வருவாய் வந்தாலும் கூட தேவையில்லை என்ற நிலையிலே தமிழகத்திலே ஒரு நல்லாட்சி நடத்துவதற்காக தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் வெற்றி தளபதி அவர்கள் இன்று தமிழகம் முழுவதும் இருக்கின்ற மக்கள் விரும்புகிறார்கள். அந்த விருப்பத்தின் அடிப்படையில் நாங்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து மக்களுடைய சேவைகளை செய்வதற்கு சிறந்த முறையில் பணியாற்றுவதற்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரி சத்யபாமா அவர்களும், மாவட்ட கழக செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் பிரதீப் அவர்களும் மற்றும் ஒன்றிய நகர பேரூராட்சி கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளும் நாங்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து அந்த பணிகளை நாங்கள் மேற்று ஆற்றி வருகிற காட்சியை நீங்கள் காணுகிறீர்கள். ஆகவே இந்த பணிகள் என்பது எதிர்கால தமிழகத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக தமிழக மக்களுக்கு நல்வாழ்வு அளிக்கின்ற திட்டமாக அமையும் என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கரூர் சம்பவத்துல
அதுக்கு ஆகவேதான் தமிழகத்தை பொறுத்தவரையிலும் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் யாரை விரல் காட்டுகிறாரோ அவர்தான் சட்டமன்ற உறுப்பினர் எதிர்காலத்தில் என்ற வரலாறு படைக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கரூர் சம்பவத்துல நாற்பத்தி ஏழு பேர் உயிரிழந்த போது எடப்பாடியார் குரல் கொடுத்தாலும் அந்த நடிகர் கட்சியை காணாமல் போயிருக்கு முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி சொல்லியிருக்காரு.
பொதுவாக எடப்பாடி பழனிசாமி குரல் கொடுப்பது மட்டுமல்ல, அவர் சிபிஐக்கு உயர் அதிகாரி, சிபிஐ இந்த என்கொயரி நடைபெற்று முடிந்திருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஒருவரை ஓய்வு பெற்ற நீதிபதி ஒருவர் நியமித்திருக்கிறார். இவர் குரல் கொடுத்து என்ன பயன்? இவர் குரல் கொடுத்தனால் மட்டும் அங்கே உடனடியாக இன்று சிபிஐ என்கொயரியே இல்லை என்று சொல்லுகிறாரா? இரண்டு முறை அவர் சிபிஐக்கு சென்று தன்னுடைய விளக்கத்தை தந்திருக்கிறார். அவரும் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டிருக்கிறார்.
எடப்பாடியார் குரல் கொடுத்தனாலதான் கட்சியை காப்பாற்றப்பட்டிருக்கின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அது எதை விட சொல்ல அவரு சொல்லலாம். அதுக்கு கொடி பறந்து சொல்ல அதை கேட்கலீங்களா? பெரிய கட்சியோட கொடி பறக்குது, நம்ம வெற்றி நம்ம விநாயகர் சொல்லி போட்டாச்சுன்னு சொல்லி இவரு தானே பாடினாரு, நாமளே கொடி பிடிச்சிட்டு கேட்பாரு.
சார், அதே திண்டுக்கல்
இருங்க, நான் ஒண்ணு சொல்றேன், இது அவங்களே கொடி பிடிச்சிட்டு அவங்களே செய்யற காரியங்கள் இது.
அந்த நாமக்கல்
இருங்க நான் சொல்லிடுறேன். ராசிபுரம் அங்கே நாடாளுமன்ற உறுப்பினராக ஒருத்தரை நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர் வந்து ராஜிபுர ராசிபுரத்தை சார்ந்தவர், திருச்செங்கோடு. அவர் இடத்திலே சொல்கிற போது சென்னையில இருந்து நான் கோவைக்கு வருவது, அவர் பூனாவுக்கு செல்வதற்காக அந்த விஐபி லான்ச்சில் இருக்கிற போது அவர் சொன்னார், உங்களால கொடி பிடிச்சிட்டு கொடி இது பண்ணதுல நாங்க போட்டோ எடுத்து வச்சிருக்கோம், பரவாயில்லையா?
அப்ப அன்னைக்கு
அன்னைக்கு இல்ல, அவர் அவர் சொன்னது என்ன இடத்துல, பூனாவிற்காக ஒரு மீட்டிங்காக அவர் போறாரு, டிஃபென்ஸ் மீட்டிங்க்கு. நான் இங்க கோயம்புத்தூர் வரேன். அப்ப அவர் சொன்ன வார்த்தை, இப்ப ராஜ்யசபா உறுப்பினர் இடத்துல அது நடக்கட்டும், அது விட்டுருங்க. ஆகவே இவங்களே இதை சொன்னாங்க. அப்ப கூட்டணி இருந்தால் மகிழ்ச்சி, தனித்து நின்றால் இன்றைக்கு நம் வீர் விமர்சனத்தை வீசுவது என்னது என்பது நியாயமாக இருக்காது.
அதே மாதிரி முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு சார், திறமை அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைவரா இருக்கு தகுதி இல்லை அப்படின்னு ஒரு விமர்சனத்தை கருதி வச்சிருக்காரு.
இல்ல எல்லாரும் சொல்லுவாங்க, எல்லாரும் இருங்க, எல்லாரும் இருங்க, எல்லாரும் இல்ல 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 கட்சி தலைவராக இருப்பதற்கு யார் தகுதி இருக்கிறார் என்பதை மக்கள் முடிவு செய்வார்கள், இவர்கள் அல்ல. அப்படி என்றால் வெற்றி பெற்றிருக்க வேண்டும் எல்லோரும். அதெல்லாம் நான் வந்து என்கிட்ட வார்த்தை கொடுங்க, நீங்க டெய்லி டே டிவியில போறதுக்கு ஐடியா ஐடியா பண்ணாதீங்க தயவு செஞ்சு.
இல்ல, சிபிஐ
நான் என்ன நான் சொல்றது கேளுங்க, என்னையோட நிறுத்திங்க, நான் சொன்னதோட ஸ்டாப் பண்ணிங்க. நீங்க ஏதாச்சும் கிடைக்குமா அதை வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இதை உருட்டலாமா, அவர்கிட்ட போய் அவங்ககிட்ட இதே கேள்வி கேட்கறது, அவங்க ரெண்டு சொல்றது, இது உங்களோட இதுக்காக எனக்கு ரேட்டிங்காக எங்களை போட்டு அமுத்தாதீங்க தயவு செஞ்சு. நான் சொல்றதை மட்டும் கேளுங்க ப்ளீஸ்.
இருங்க, நாங்க சொல்றது மட்டும் கேட்டுட்டு நீங்க போட்டீங்கன்னா மக்களுக்கு நல்லது. அவர் வேண்டுமென்றாலும் வெற்றி பெறுவோம்னு சொல்லிட்டு அதை பத்தி தப்பு இல்லை. எனக்கு எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. நாங்கள் வெற்றி பெறுவோம் என்பது மக்கள் முடிவு. நீங்க எங்க வேணா கேளுங்க. உங்க வீட்டுல யார் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க சொல்லுங்க. வீட்டுல பெண்கள் என்ன சொல்றாங்க, வீட்டுல மிஸ்ஸஸ் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க சொல்லுங்க. மனசாட்சியோட சொல்லுங்க, என்ன சொல்றாங்க? விஜய் கோட்டு போடணும்னு சொல்றாங்களா இல்லையா? டிவி கே சொல்றாங்களா இல்லையா? உங்க வீட்லயே சொல்லுங்க, எல்லாம் மனசாட்சியோட. உங்க கேக்குறேன். அவர் பின்னால தலையாடிட்டாரு. நீங்க எல்லாம் இல்ல விருப்பம்னு ஆறாம் தேதி தான் சொல்லிட்டோங்களே, அனௌன்ஸ் பண்ணி வச்சுங்களேன்.
விருப்பம் எப்ப சார் வாங்க? நீங்க எப்ப தர்றீங்க?
ஆ ஆறாம் தேதி தான்.
ஆறாம் தேதி.
ஆமா.
சார், மத்திய பட்ஜெட் பத்தி தவெக கருத்து என்ன?
இல்ல, பட்ஜெட் பத்தி வந்து பொதுவாகவே வந்து தவெக கருத்து தனிப்பட்ட முறையிலே நீங்க கேட்கக்கூடாது. நாங்கள் புதிதாக துவங்கிய இயக்கம், இன்னும் எங்களுடைய இயக்கத்தை வலிமைப்படுத்த வேண்டியிருக்கிறது, தமிழகத்தை ஆள வேண்டியிருக்கிறது. ஆளுகிற போதுதான் அந்த கருத்துக்கெல்லாம் பரிமாற வேண்டியிருக்கிறதே தவிர இப்போது அந்த சூழ்நிலை இல்லை.
பொங்கலுக்கு பிறகு முக்கியமான தலைவர்கள் வருவோம்னு சொன்னீங்க.
நீங்க வந்துட்டீங்களா போதாதா? நீங்க வந்து நின்றுருக்கீங்களா, அதே போதும் எங்களுக்கு மகிழ்ச்சி.
சார், கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் சார் கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இப்ப அடு- அடுத்த கூட்டணியில விஜய் வந்து நடனம் ஆடுறாரு. இது வந்து கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அடுத்து
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன்னா, முருகன் பக்தி பக்தி பாடல் பாடினாங்க. அவர் அவர் கூப்பிட்டாரு. அவர் ஆடிட்டு, சார் நீங்களும் இப்ப சால்வி போட்டது நீங்களும் என்கிட்ட கொஞ்சம் ஆடுங்கன்னாரு அவர். அதுக்கு ஆடினாரு. இப்ப தெரியுது, நான் அவர் சொல்றேன், நயினார் நாகேந்திர ஆடலையா? இவர் சலங்கட்டி ஆடிட்டு இருக்காரு இல்லையா வேலுமணி? இப்ப ஆறு ஆடாது இருக்காங்க. எங்க ஆடலையே சொல்லுங்க. ஆடிக்கொண்டிருப்பவரே ஆடுவதை வேண்டாம் என்று சொல்லுகிற, ஆடக்கூடாதுல ஆடுறாங்க.
இப்ப பதிமூணாம் தேதி சுற்றுப்பயணம், பதிமூணு
இப்ப இந்து முன்னணி வந்து இதுக்காக புகார் கொடுத்திருக்காங்க. சார், இது இது தொடர்பாக இந்து முன்னணி வந்து இப்ப புகார் கொடுத்திருக்காங்க பழனியில. முருக முருக பக்தர்கள் வந்து அவமான இது பண்ற மாதிரி இருக்குது, இன்சல்ட் பண்ற மாதிரி இருக்குது.
அதெல்லாம் சரி, வேற இருங்க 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 வேறங்க.
நடனம்.
இதெல்லாம் வந்துங்க ஒவ்வொருவரும் ஒரு கருத்துக்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. யாருமே புண்படுகின்ற அளவிற்கு அதுல இல்லை கருத்து இல்லை.
பதிமூணாம் தேதி தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து சுற்றுப்பயணம், அதை நீங்க வழி நடத்தி செல்றீங்களா?
வேற எனக்கு
அம்மா சொன்ன மாதிரி நீங்க அதை வழி நடத்தி செல்றீங்களா?
எப்போ நான் கூட தான் இருப்பேன், குழந்தை கூடயே தான் இருப்பேன். ஏன் என்ன உங்களுக்கு அதுல என்ன சந்தேகம்?
சரி, அந்த டூர் புறக்கம் மாமாக்கெல்லாம் ஃபுல்லா நீங்க தான் பண்ணுவீங்க.
இல்ல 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 இல்லைங்க, அது இல்ல இல்லைங்க.
அடுத்த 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 டூர் ப்ரோக்ராம் எப்ப?
அடுத்தது எப்படின்னா, இல்ல இல்ல விரைவில் நீங்க நான் ரெண்டு நாள் அறிவிப்போம்.
பதிமூணு சேலம் வரதா சொல்றாங்க.
இல்ல அதுதான் ரெண்டு நாள் அறிவிச்சிருவோம். அவர் அறிவிக்கிறதுக்கு முன்னால நான் சொல்லக்கூடாதுங்கிறதா.